வணக்கம். செய்திகள் வாசிப்பது ஆர்எம் நந்தினி.
கனமழை எச்சரிக்கை காரணமாக புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் உள்ள அனைத்து அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகள், தனியார் பள்ளிகள் மற்றும் அனைத்து கல்லூரிகளுக்கும் நாளை வெள்ளிக்கிழமை இருபத்தொன்பது நவம்பர் இருபத்து நான்கு மற்றும் சனிக்கிழமை முப்பது நவம்பர் இருபத்து நான்கு ஆகிய இருதினங்களுக்கு விடுமுறை கல்வி அமைச்சர் ஆ. நமச்சிவாயம் அவர்கள் அளிக்கப்பட்டார். வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக மாறாது என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஜார்க்கண்ட் முதல் மந்திரியாக ஹேமந்த் சோரன் இன்று பதவியேற்றுக் கொண்டார்.
இத்துடன் செய்திகள் முடிவடைந்தன. இனி செய்திகள் நாளை தொடரும். உங்களிடமிருந்து விடைபெறும் Manitha Urimaigal Meetpu செய்தியாளர் ஆர்எம் நந்தினி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மனித உரிமைகள் மீட்பு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும், பெல் ஐகான் கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணவும். நன்றி, வணக்கம்.